Hi viewers, welcome back to Today Trendz. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது தளபதி விஜயோட பிரம்மாண்டமான வீட்டோட ஃபோட்டோ இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குதுங்க. அண்ட் விஜய் ஃபேன்ஸ் வந்து இது பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thalapathy vijay அப்படின்னு சொன்னாலே அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவங்களுக்கு ஃபேன்ஸுக்கு வந்து பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணுங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் டே பை டே இவங்களுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா அவங்களோட சிம்பிளிசிட்டி தாங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா ஆன் ஸ்க்ரீனை விட்டுட்டு ஆஃப் ஸ்க்ரீனில் அவங்கள எப்போ பார்த்தாலும் ரொம்பவே வந்து சிம்பிளாக நாலு வார்த்தை பேசுனாலும் வந்து அழகாக பேசிட்டு ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணிவிட்டு வந்து முடிச்சிருவாங்க. இதனாலேயே வந்து இவங்களுக்கு ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகிறாங்கன்னு சொல்லலாங்க. அண்ட் ரீசெண்டாக தான் வந்து இவங்க பீஸ் படம் நடித்து முடிச்சிருக்காங்க. நெல்சன் டைரக்ஷனில் உருவாகி வர்ற இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மந்தில் வந்து ரிலீஸ் ஆகுங்க. அண்ட் ரீசெண்டாக இந்த மூவிலேருந்து வெளிவந்த அரபிக்குத்து சாங் கிட்டத்தட்ட ஒன் டென் மில்லியன்களை கடந்து யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சாதனை படைச்சிருச்சுன்னே சொல்லலாங்க. சில சாங்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மில்லியன்ஸ் தாண்டும், பட் அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் வந்து நம்ம vijay நடித்த அரபிக்குத்து சாங் பார்த்தீங்கன்னா ஒன் டென் மில்லியன்களை அது போட்டு டூ டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வியூவர்ஸ் வந்து அதை பார்த்துருக்காங்க. அண்ட் இந்த படத்துக்கு அப்புறமா வந்து தெலுங்கு டேரக்டர் வம்சி வந்து நம்ம vijay வச்சு இன்னொரு ஒரு நியூ மூவி வந்து டைரக்ட் பண்ண போகிறாங்க. இந்த மூவி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு லவ் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் வம்சி டைரக்ஷனில் உருவாக இருக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இன்னும் கொஞ்ச நாட்கள்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் விஜயோட கூட இருக்கிற இந்த க்ளோஸ் சர்க்கிள்லேருந்து சில இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து vijay எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டோட ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இதெல்லாம் பார்த்த உடனே வந்து vijay ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப எக்ஸைட்டாகி போய் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்குது, சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. நிறைய பேருக்கு வந்து விஜயோட வீடு தெரியும்னாலும் அவங்க வீட்டோட அந்த வாசல் அந்த கேட்டு தான் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அதுவும் வந்து மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷனுக்காக வந்து ஓட் பண்ணுறதுக்கு vijay வரும்போது அவங்க வீட்டிலேருந்தே அவங்கள வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவங்க வீட்டோட அவுட்லுக் மட்டும் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பட் வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.